මම කියනවා ගරු වෙළඳ ඇමතිතුමාට
வர்த்தக அமைச்சருக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். எந்த நேரத்திலும் எனது நிறுவனத்திற்கு வருகை தந்து விசாரியுங்கள். நான் ஏற்றும் அரிசியின் அளவை நான் நிரூபிப்பேன். எனது உற்பத்தியை நான் உறுதிப்படுத்தி நிரூபிப்பேன். என்னிடம் உள்ள நெல்லின் அளவையும் உங்களால் பார்க்க முடியும். எம்மிடம் நெல் உள்ளது என்பதற்காக அனைத்தையும் அரிசியாக்கி சந்தைக்கு விற்பனை செய்வதில்லை. அடுத்த போகத்தில் விளைச்சல் கிடைக்கும் வரை நான் இந்த நெல்லை பாதுகாத்துக் கொண்டு அன்றாடம் அரிசியை உற்பத்தி செய்து கொண்டு சந்தைக்கு அனுப்புகின்றேன். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களிலே அதிக அரிசி அனுப்பப்பட்டுள்ளது. நவம்பர் மற்றும் டிசம்பர் அரிசி அனுப்பவில்லை என்றல்லவா அமைச்சர் கூறுகின்றார். அரிசி மணியேனும் அனுப்பவில்லை என கூறுகின்றார். நவம்பர் மாதம் நாளொன்றுக்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் அரிசி அனுப்பப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதத்தில் இருபது லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் அரிசி அனுப்பப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச என்னை தேசிய பட்டியலில் எனது பெயரையும் சேர்த்துள்ளார். வெகு விரைவில் பார்லமன்ற வரப்பிரசாதத்தை பெற்றுத் தருவார். பின்னர் பார்லமன்றத்தில் இவை அனைத்தையும் மிக அழகாக விரிவாக கூற முடியும். நாம் பார்லமன்றத்தில் இல்லை என்பதால் அல்லவா கடுமையாக இவ்வாறு பிரச்சனை எழுகின்றது. பார்லமன்றத்துக்கு நான் சென்றால் சரியான நிலையை கூற முடியும்.
මේකේ තියෙන යථා තත්ත්වය.